ஒரு விஷயத்துல மூன்று பாவக அமைப்புகள் சொல்லப்படுகின்றன. மூன்று பாவக அமைப்புகள்ன்றது என்ன? தனம், வாக்கு, குடும்பம். தனம் கிடைக்குமா, சொல் பலிக்கக்கூடிய அமைப்புகள், வாக்கு சுத்தமாக இருக்குமா, குடும்பம் அமையுமா என்பதை அந்த இன்ன பிற மற்ற பிற அமைப்புகளை வைத்து அந்த பாவகத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்கள். ஆறாம் பாவகம் செயல்படுகிறது ஐயா, கடன் வருமா, நோய் வருமா, எதிரி வருவாரா, மாமனால, இதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள சில துணை அமைப்புகளை, யோக அமைப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய சில நிலைகளை கண்டிப்பாக பார்க்கலாம். சரி, இங்கே ருண ரோக சத்துருஸ்தானம், கடன், நோய், எதிரி, தாய் மாமன் வகையரா. ஆறாம் பாவகம் சுபத்துவமாக நல்ல வலிமையில் அமைந்து பத்தாம் பாவகம் நன்றாக இல்லை என்றால் நீங்கள் தொழில் செய்ய பயந்து கொண்டு, வியாபாரம் செய்ய பயந்து கொண்டு, பதவியில் இருக்க பயந்து கொண்டு அடிமை வேலையிலேயே இருப்பீர்கள். மேனேஜருக்கு கீழே ஒட்டிக்கிட்டே திரிவீங்க. ஆறாம் பாவகம் அதிக சுபத்துவத்தை அடையக்கூடாது ஒரு நிலையில.